தேகம் மறைந்தாலும் இசையாய் மலர்வேன்.
ஏன்டி ஓயாம ஃபோன் பண்ணிட்டே இருக்க?
எவ்வளவு நேரமா ஃபோன் பண்றேன், ஏன் நீங்க எடுக்கல? இப்ப எங்க இருக்கீங்க?
ஆபீஸ்ல தாண்டி டீ குடிக்க வந்தேன். எதுக்கு கால் பண்ண சொல்லு?
ஒண்ணும் இல்ல, பக்கத்து வீட்டுக்காரோட பொண்டாட்டி யாரையோ கூட்டிட்டு ஓடிருச்சான், அதான். சரி, நீங்க போய் வேலையை பாருங்க.
அவ ஓடி போனதுக்கு நான் என்னடி பண்ணுவேன்?
எங்க நீங்களும் ஓடி போயிட்டீங்களோன்னு ஒரு டவுட்டு. அதை விடுங்க, பக்கத்து வீட்டுக்கா அவங்க பையனுக்கு பொண்ணு பார்க்க கூப்பிட்டாங்கன்னு போயிட்டு வந்தல, அந்த பொண்ணு போட்டோல பார்க்க செம்ம அழகா இருந்துச்சு, நேர்ல பார்த்தா சுமாரா தாங்க இருந்துச்சு.
ம் ம் நானும் அப்படி தாண்டி ஏமாந்தேன்.
என்னது?
ஐயோ, மைண்ட் வாய்ஸ்னு ஃபோனில் பேசிட்டேனே. ஐயோ, எனக்கு ஜூஸா போட்டுருவாளே. அடுத்த நிமிஷம் வேற வந்துருச்சே. காலை வணக்கம் மச்சான். ம், பசுமாடு வணக்கம் மச்சான். சாப்பிட்டியா மச்சான்? இல்ல மச்சான், பசிக்கல. ஏண்டா? இப்பதான் மச்சான் சாப்பிட்டேன், அதான் முடியல. ஆமா, உன்னை பார்க்க டல்லா தெரியறியே, நல்லா உண்ட மயக்கமா? இல்ல மச்சான், நான் சோகமா இருக்கேன். அப்படி என்னடா நடந்துச்சு? நான் லவ் பண்ண பொண்ணு ரேஷன் கடையில் நின்றுட்டு இருந்தாடா. அதை பார்க்கறப்ப அவ என்னதான் கட்டி இருந்திருக்கணும், சந்தோஷமா இருந்திருப்பாள்ல. ஆமா, நீ எதுக்கு அங்க போன? பாமாயில் வாங்கடா. நீ என்னமோ அங்க போய் கப்பல் வாங்க போன மாதிரி ஃபீல் பண்ற. போடாங்க அங்கிட்டே போடா, போய் ஸ்டேட்டஸ்ல வச்சு ரயில விடு. நம்மள ஒருத்தங்க விட்டுட்டு போயிட்டாங்கன்னு ஃபீல் பண்றதை விட இவங்கள போய் விட்டுட்டு போயிட்டமேனு அவங்க ஃபீல் பண்றதுதான் முக்கியம். தத்துவத்தை சொன்னா நாயே குலைக்குது, நான் எஸ்கேப். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்னை மனவளர்ச்சி குன்றியோர் சிறப்பு பள்ளி திருச்சி மாவட்டம் மணப்பாறையில ஒரு ஆசிரியரோட சொந்த முயற்சினால நடத்திட்டு வராங்க. இந்த பள்ளியில இருபதுக்கும் மேற்பட்ட மனவளர்ச்சி குன்றிய மாணவர்கள் இருக்காங்க. இவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஆதரவு தரும்படி பணிவுடன் கேட்டுக்கிறேன். இந்த பள்ளியோட ஆசிரியர் நம்பரை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். உதவி செய்ய விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பா அவரை கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.